வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் அரசு மருத்துவமனை சேவைகளை மேம்படுத்துவது குறித்து ரோகி கல்யாண் சமிதி கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. காரைக்கால் அரசு மருத்துவமனை சேவைகளை மேம்படுத்துவது குறித்த ரோகி கல்யாண் சமிதி கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் Thiru A S P S Ravi Prakash I A S அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி பூஜா ஐ ஏ எஸ், துணை மாவட்ட ஆட்சியர் திரு பாலு என்கிற பக்கிரிசாமி, காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குநர் டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் திருமதி doctor Kannagi, Karaikal JIPMER dean doctor Kusha Kumar Sasha, Karaikal அரசு மருத்துவமனை உள்ளிருப்பு அதிகாரி டாக்டர் உமா மகேஸ்வரி, பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர் திரு மகேஷ், காரைக்கால் மின்துறை செயற்பொறியாளர் திருமதி அனுராதா, காரைக்கால் மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா, காரைக்கால் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை திட்ட அதிகாரி திருமதி கிருஷ்ணவேணி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருத்துவமனை அமைப்புகளை செயல்படுத்துவது குறித்து பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டன. இந்த முயற்சிகள் மூலம் மருத்துவ சேவைகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள், பொதுமக்கள் எளிதான முறையில் தரமான மருத்துவ சேவையை பெறுவதற்கு உண்டான வழிவகைகள் விவாதிக்கப்பட்டன.
To what uh, it is, you, you can utilize entire
We have uh, received around uh, six crore and sixty-one lakh and uh, sixty-one thousand one ninety till now, sir.
Mm-hmm.
And uh, we have done
Karaikal அரசு பொது மருத்துவமனையில் தேசிய நுகர்வோர் தினம் மற்றும் சுனாமி தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் தேசிய நுகர்வோர் தினம் மற்றும் சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு காரை உயிர்த்துளி மற்றும் புதுச்சேரி நுகர்வோர் சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை புதுச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் மற்றும் காரை உயிர்த்துளி அமைப்பின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எஸ் திருமுருகன் மற்றும் புதுச்சேரி நுகர்வோர் சங்க கூட்டமைப்பின் மாநில செயலாளர் மற்றும் காரை உயிர்த்துளி அமைப்பின் ஆலோசகர் சிவக்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அரசு பொது மருத்துவமனை இரத்த வங்கியில் பணிபுரியும் அதிகாரிகள் காந்தி, வின்சென்ட் ஆகியோர் பணி சிறப்புக்குரியது. புதுச்சேரி நுகர்வோர் சங்க கூட்டமைப்பின் வடக்கு தொகுதி தலைவர் கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த இரத்த தான முகாமை அமைப்பின் நிறுவனர் பக்கிரிசாமி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். முகாமில் எண்ணற்ற தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
தொடர் விடுமுறையை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கடற்கரையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை விடுமுறை மற்றும் பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். இதில் காரைக்கால் மட்டுமல்லாமல் அருகிலுள்ள நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என ஆயிரக்கணக்கானோர் தங்களது குடும்பத்தோடு வருகை தந்து கடல் நீரில் குளித்து மகிழ்ந்தனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வருகை முன்னிட்டு கடற்கரை முழுவதும் காரைக்கால் போலீசார் பல்வேறு பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த செவிலியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட புதிய பேருந்து நிலையம் அருகே புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் கொரோனா காலத்தில் பணிபுரிந்த செவிலியர்களை மீண்டும் பணியமர்த்த கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் தமிழக அரசை பின்பற்றி ஒப்பந்த அடிப்படையில் கொரோனா காலத்தில் பணிபுரிந்த செவிலியர்களை மீண்டும் பணி வழங்க புதுச்சேரி அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
மருத்துவமனைக்கு வந்திருந்தோம். இது எவ்வளவு பெரிய அவல நிலை இது. எவ்வளவு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு ஒரு மிக மோசமான ஒரு நிலையில நம்ம கொரோனாவை கையாண்டோம். நமக்கு எதுவுமே தெரியல, கொரோனா பத்தி எதுவுமே தெரியல. உயிரை துச்சமா நினைத்து மற்றவர்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய பணி செய்தவர்கள் இந்த செ- செவிலியர்கள்.
செவிலியர்களுக்கு வேலை கொடு,
செவிலியர்களுக்கு வேலை கொடு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
புதுவை அரசே வஞ்சிக்காதே, புதுவை அரசே கண்டிக்கின்றோம்.
புதுவை புதுவை அரசை.
காரை குறைகள் இயக்கத்தின் நிறுவனர் தோழர் வெங்கடேஷ் அவர்களை கண்டன உரை.
புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்புக்கு என்னுடைய.
காரைக்காலில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு காரைக்கால் பெரியபள்ளி அருகில் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை விஜயமூர்த்தி, மாணிக்கம், வினோத்குமார், யோகதாஸ், தாஸ், புனித் மார்க், சரவணன், சுந்தரம், மாதவன், காளிதாஸ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள். காரைக்கால் அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு தேசிய அளவிலான தற்காப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் விளையாட்டு மற்றும் செயல்பாட்டு மேம்பாட்டு அறக்கட்டளை சார்பில் புறவழி சாலையில் உள்ள உள்விளையாட்டு அரங்கில் பள்ளி பருவத்திலேயே மாணவர்கள் தற்காப்பு கலைகளை பயின்று உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என தேசிய அளவிலான தற்காப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழா நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளை புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் அமைச்சர் திருமுருகன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்ற கராத்தே, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலை போட்டிகள் தொடங்கியது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த போட்டிகளில் முடிவில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
அத்தனை உறுப்புகளையும் சரியான செயல்படுத்தக்கூடிய அளவில் ஆற்றல் மிக்க கலைகள் தான் இந்த ஐந்து கலைகள். இந்த ஐந்து கலைகளெல்லாம் நீங்கள் திறன்பட கற்றுக்கிட்டு இது மூலியமாக தேர்வு செய்து இன்டர்நேஷ்னல் லெவலில் விருதுகள் பெறுவதும் ப- பரிசுகளை பெறுவதற்கும் இன்று நீங்கள்.
Yoi. Kamaide. Now middle punch. Each. Knee. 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 Go.
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது. வணக்கம்.